சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கான மாத பலன்கள், அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வருகிற டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பக்தி மேலோங்கும், ஆன்மீகத்தில் நம்பிக்கை பிறக்கும், அதிர்ஷ்டங்கள் உங்கள் வசப்படக்கூடும், காரிய ஜெயம் உண்டாகி மகிழ்வீர்கள். மாத பிற்பகுதியில் நல்ல தெளிவான எண்ண சிந்தனைகள், நம்பிக்கை ஏற்படுத்தும் வக வகையில் உங்கள் செயல்பாடுகள் உண்டாகி காரிய பலிதம் ஏற்படும். அலுவலகத்தில் கூடுதல் பணி சிறக்க பணியாற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். பாராட்டுக்கள் குவியும். வீடு, தாயார் இவர்களிடம் சுற்று புறங்களில் கருத்தான பேச்சுக்கள் பேசி நல்ல இளைய இளையவர்கள், சக ஊழியர்கள், பணியாற்றும் இடத்தில் தொழில் அன்பர்கள் அவர்களிடத்திலெல்லாம் கனிவாக பேசி திறம்பட அவர்களுக்கு புரியும் வண்ணம் செயல்களை விளக்கியும் அவர்களுடைய உதவிகளை பெற்று காரிய சாதனை ஆற்றுவீர்கள். கையிருப்பு பணம், லாப அதிர்ஷ்ட வகை தனவரவுகள் என நிம்மதி கொடுக்கும் வகையில் பண கையிருப்பு கூடும். புதிய வரவு உண்டாகி செலவுகள் அதற்கேற்ப சமாளிக்கக்கூடும். குடும்பத்தில் குழந்தை, குழந்தைகளுக்கு திருமணம், குழந்தை பேறு, சுப சடங்குகள் என இந்த மாதத்தில் வரும் தகவல்களால் மகிழ்ச்சி பிறக்கும். சந்தோஷத்தில் மூழ்குவீர்கள். பேச்சில் உங்களுடைய பேச்சில் டிசம்பர் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய பேச்சுக்களில் பலவித அர்த்தங்கள் பொதிந்து இருக்கும். அதை வெளிப்படும் வண்ணம், பிறருக்கும் புரியும் வண்ணம் உங்களுடைய பேச்சுக்களில் ஒரு லாவகத்தன்மை, எளிமையான பிறர் அறியும் வண்ணம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீர்கள். பெண்கள், இன் மூத்தோர், இளையவர் என சக பெண்களிடமிருந்து உங்களுக்கு உதவிகரம், அவர்களுடைய உதவிக்கரம் நீட்டக்கூடும். அதனால் காரிய சாதனை புரிவீர்கள். அலுவலகத்தில் மின் சாதன பராமரிப்பு மேற்கொள்ளப்படும். நண்பர், மனைவி, வியாபார பிரயாணங்கள், வியாபார பணி, வியாபார விரிவாக்கம், வியாபார வகையில் புதிய முதலீடுகள், அதிர்ஷ்டங்கள் உங்கள் வசப்படும் வகையில் உங்களுடைய முன்னேற்றங்கள் காணப்படும். குலதெய்வ ஆசி பரிபூர்ணமாக கிட்டக்கூடும்.
குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி பிறக்கும் வண்ணங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுக்கு புதிய வகை தகவல்கள், குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் புதிய தகவல்கள், சுப நிகழ்வுகள், சடங்குகள் என பலவித விசேஷ தகவல்கள் வந்து உங்கள் உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். தந்தை உடல் ஆரோக்கியம், மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டிய காலமாக இருக்கக்கூடும். அதனால் சில சொற்ப செலவுகள் உண்டாகக்கூடும். மூத்தோர் மரண செய்திகள் உங்களை மன சங்கடங்களுக்குள்ளாக்கும். அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்பு திறம்பட சமாளித்து செயலாற்றி பாராட்டுக்கள் பெறுவீர்கள். மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், வியாபார பிரயாணங்கள் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். அதிர்ஷ்ட பண தனவரவுகள் இந்த டிசம்பர் இருபத்தி நாலில் ஏற்பட்டு உங்களுடைய கையிருப்பு பணம் புதிய முதலீடுகளுக்கும் மனைவி வகை சார்ந்த பெயரில் முதலீடுகளுக்கும் வழிவகுக்கும். நன்றி, வணக்கம்.